தாயிற் சிறந்த கோவில் இல்லை, தந்தை சொல் மிக்க மந்திரம் இல்லை, அன்னையும் பிதாவும் முன்னறி தெய்வம் என்ற பொன்மொழிகளை உலகத்திற்கு வழங்கிய மண்ணிலே நாம் பிறந்திருக்கிறோம். உலக நாடுகளில் அனைத்திலுமே ஒரு ரெண்டு நாட்டுக்கு தான் நான் போகலை. ஆனால் அனைத்து நாடுகளிலும் சுற்றுப்பயணம் செய்து முடிக்கிற போது என் பாரத தேசத்தை பற்றிய ஒரு பெருமிதம் என் பாரதி வழியில் எனக்கு மேலோங்கி நிற்கும். மண்ணில் எப்போ இறங்குவோன்னு நினைப்பேன். ஏன்னா அவன் தான் பாடினான் பாரதி. எந்தையும் தாயும் மகிழ்ந்து குலாவி இருந்தது மின்னாடே, அதன் முந்தைய ஆயிரம் ஆண்டுகள் வாழ்ந்து முடிந்தது. பாரம்பரியம் மிக்க வாழ்க்கையை உலகத்துக்கு சொல்லிக் கொடுத்த வளமான பூமி இந்த பூமி. நலமான பெரியவர்கள் வழிகாட்டுகிற பெருமை பெற்ற புண்ணிய பூமி. அதனால்தான் பாரத பூமி பழம்பெரும் பூமி, நீர் அதன் புதல்வர் இந்நினைவு அகற்றாதேர் என்று சொன்னார். எந்த நாட்டிலையும் இல்லாத நம்ம நாட்டில் தான் சார் வாழ்க்கையை கொண்டாடி கொண்டாடி வாழ்கிற வைபவங்கள் இங்கே தான் இருக்கு. எந்த நாட்டிலையுமே கிடையாது. அறுபதாம் கல்யாணம், எழுபதாவது பீமரத சாந்தி, எண்பதாவது கனகாபிஷேகம், நூறாண்டு விழான்னு வாழ்க்கையை கொண்டாடி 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 உண்மையிலேயே நாமெல்லாம் பெருமைப்படணும். உனக்கு ஒரே ஒரு வேண்டுகோள் தான், நான் போகிற இடங்கள்ல வலியுறுத்தி சொல்கிறது, இன்னைய ஜென்ரேஷனுக்கு அதை சொல்லி கொடுக்கணும்.